Viewers, welcome back to Today Trendz. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னா, டாக்டர் சேதுராமனோட பாப்பா சஹானாவுக்கு இன்னைக்கு பர்த்டேங்க. அண்ட் இது ரிலேட்டடான சம் ஃபோட்டோஸை சேதுவோட ஒய்ஃப் உமா ரொம்பவே இமோஷ்னலாக ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் டுடே ட்ரெண்ட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிருங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்க. அப்போதான் இது போன்ற பல ட்ரெண்டிங்கான தகவல்களை நீங்கள் உடனே பெற முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டாக்டர் சேதுராமன் வெறும் டாக்டர் மட்டும் இல்லைங்க, இவங்க ஒரு ஆக்டர் அப்படிங்கிற விஷயமும் நம்ம எல்லாருக்குமே தெரியும் தான். அண்ட் மார்ச் 26 அன்னைக்கு இவங்க கார்டியாக் அரெஸ்டால் தவறிட்டாங்க. ஸோ இதோட வந்து 9 மந்த் ஆகுது அவங்க இறந்து. அண்ட் அவங்களோட ஃபேமிலி வந்து இப்போ தான் அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மீண்டு வந்திருக்காங்கன்னே சொல்லலாம். அண்ட் இவங்களோட ஒய்ஃப் வந்து சேதுவோட பாஸ்ட் ஃபோட்டோஸு, வீடியோஸு அண்ட் அவங்களோட கிட்ஸோட ஆக்டிவிட்டீஸ் இது எல்லாத்தையுமே வந்து அப்பப்போ சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணிக்கிட்டு தாங்க இருக்கிறாங்க. அண்ட் அவங்க எப்போவுமே சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, எப்போவுமே நீங்கள் வந்து எங்கள் கூடவே தான் இருக்கிறீங்க, எங்களை கைட் பண்ணுறீங்க, என்னையும் சரி கிட்ஸையும் சரி எங்களை கைட் பண்ணுறது நீங்கள் தான் அப்படிங்கிற அந்த ஒரு பாசிட்டிவ் வேலை தான் நான் லைஃப்பை ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நிறைய டைம் வந்து இமோஷ்னலாக வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் அந்த வகையில் இன்னைக்கு இவங்களோட பாப்பா சஹானாவுக்கு வந்து பர்த்டே. ஸோ லாஸ்ட் இயர் வந்து இவங்க பர்த்டே வந்து சீட் இன்ஸ்டிடியூஷனில் தான் வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. சேது, அவங்க ஒய்ஃபு அண்ட் நம்ம பாப்பா, இந்த சஹானா பாப்பா 3 பேருமே. பட் இந்த வருஷம் வந்து நீங்கள் வந்து இல்லை, ஆனால் அதுக்குள்ளே வந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அண்ட் அது கூடவே வந்து என்னென்னா, லாஸ்ட் இயர் வந்து அந்த இன்ஸ்டிடியூஷனில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து ரொம்ப மோட்டிவ் பண்ணுற மாதிரியான ஒரு ஸ்பீச் கொடுத்துருக்காங்க. அண்ட் அந்த வீடியோவுமே வந்து சேதுராமனோட வீடியோவுமே வந்து உமா வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஷேர் பண்ணிவிட்டு கீழே வந்து நீங்கள் எங்களை விட்டு கொஞ்சம் தூரமாக இருந்தாலுமே வந்து உங்களோட பிளெஸ்ஸிங் வந்து எப்போவுமே நம்மளோட பாப்பாவுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் அந்த அவங்களோட ஸ்பீச்சையுமே வந்து நீங்கள் கேளுங்க. நம்மளும் வந்து சஹானா பாப்பாவுக்கு வந்து விஷ் பண்ணிடலாம்.
உங்க வாழ்க்கைய வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு ஸ்டேபிளா நீங்க நடத்தி கொண்டு போகலாம்.
Thank you.
ஒரு நிரந்தரமா வாழ்க்கை நிரந்தரம் கிடையாது, வாழ்ற வரைக்கும் நிரந்தரமா என்ன சாப்பாடு துணி எல்லாம் தேவைகள் இருக்கு இல்லையா? இப்போ படிச்சா நம்ம கூட இருக்கிற சுத்தி இருக்கிறவங்களும் சந்தோஷமா வச்சுக்கலாம். இப்போ படிப்புன்றது ரொம்ப அவசியம். அதை தாண்டி அந்த திறமைன்ற ஒரு விஷயம் உங்களுக்குள்ள ஒண்ணு ஒண்ணு இருக்கும். ஒருத்தவங்க நல்லா பாடுறாங்க, ஒருத்தவங்க ரொம்ப நல்லா நாடகம் செய்யறாங்க. அந்த மாதிரி அவங்கவுங்க திறமையில நீங்க கண்டிப்பா ஒரு இன்ட்ரெஸ்ட்ன்றதை நீங்க காட்டுங்க, அது தெரிய வரும். அதுலயும் ஷைன் ஆவீங்க. பிடிச்சதை பண்ணுங்க, எல்லாத்தையும் தாண்டி என்ஜாய் பண்ணி பண்ணுங்க. சின்ன விஷயம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியில என்னோட பொண்ணோட பிறந்த நாள் அன்னைக்கு நீங்க வந்தது வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு எனக்கு. அண்ட் ரொம்ப சந்தோஷம்.